சசி, ரெங்கராசுக்கு ஒன்றும் ஆகாதுல்ல சசி? ஒன்றும் கவலைப்படாத டீ, பிழைச்சி வந்துடுவார். எனக்கே நல்லா புரியுது. ஆமாம், இவர் எல்லாரும் செத்து அழுதும் திருப்பியும் முன்றாரு வைக்கிறாரு முணங்குறாருன்னு பார்த்தா கண்டிப்பாக அவர் உயிர் பிழைச்சி வந்துடுவாருன்னு தான் எனக்கும் தோணுது. அவருக்கு ஆயுசு நூறு போல. இந்த மாதிரி எல்லாரும் செத்து போய் அழுது திரும்பி வந்தால் அப்புறம் ஆயுசு நூறு தானே, ஆயுசு கெட்டி தானே. அழாதியா? ஏமா அலறியா? அழுகாம எப்படியாத்தான் இருக்க முடியும் சொல்லு? இத்த தண்டி ஆஸ்பத்திரியில் வேற கொண்டாந்து சேர்த்துருக்குறோம். அதுக்கு காசு கேட்டானுன்னா நான் எங்கே போவேன்? ஆ, வரையிலே உங்ககிட்ட கை மாற்று ஐநூறு வாங்கினேன். அந்த ஐநூறே எனக்கு கொடுக்க ஆகாது. இதுக்கு நத்த தண்டி ஆஸ்பத்திரிக்கு எப்படி கடன் அடைப்பேன்னு ஒரு பக்கம், ஒரு பக்கம் என் மாமன் பழச்சி வந்துட்டான்னா எப்படியோ அவன் சம்பாரிச்சு கடனை அடைச்சிக்கிருவான். ஆஸ்பத்திரியில சேர்த்ததா உங்களுக்கு பெருசு? இப்போ ஆஸ்பத்திரிக்கு சேர்த்ததெல்லாம் நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. ரெங்கராசு எப்படி உசுரோட வரதா அதை மட்டும் பாருங்க. அதாத்தான் எனக்கு முக்கியம். என் மாமன் பொழைச்சு வந்துட்டா எனக்கு போதும். ஏ அமுதா, அமுதா சொல்லு புஷ்பா. சரி, ரெங்கராசு உயிர் பிழைச்சு வந்துருச்சு அப்படின்னு வையி, உயிர் பிழைச்சு வந்துருச்சுன்னு வையி. ஆமா, உனக்கு ரெங்கராசை கட்டி வைக்கலான்னு எல்லாம் முடிவு பண்ணனா நீ ஒத்துப்பியா? உன்கிட்ட மட்டும் தான் புஷ்பா உண்மையை சொல்கிறேன். ரெங்கராசு மட்டும் உயிர் பிழைச்சு வந்துருச்சுன்னு வையி, கண்டிப்பாக நான் அதை தான் புஷ்பா கட்டிக்கலான் இருக்கேன். நெசமாவா சொல்கிற? நெசமாவே சொல்கிறேன். என்னால் தானே அது உயிரே விட்டுச்சு, செத்தர்றேன் அப்படின்னு. நான் தானே அதுக்கிட்ட போய் என் பின்னால் வராத, இனிமே இனி என் பின்னால் வராத, என்னை பார்க்காத, என்னை பற்றி நினைக்காதன்னு சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் தானே புஷ்பா அது மருந்து குடிச்சிச்சு. எனக்கு தெரியும். அப்போ நான் இல்லைன்னா உயிரோடு இருக்க மாட்டேன்னு நினச்சிட்டு இருக்கும் போல. அப்போது இப்படிப்பட்ட ஆளை நான் விடுறது நல்லாவா இருக்கு? இப்படிப்பட்ட ஆளை நான் விட்டு கொடுக்கலாமா புஷ்பா சொல்லு?
நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா உங்க வீட்டில் உங்க அண்ணனும் உங்க அம்மாவும் ஒத்துவாளா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ டாக்டர் கண்ணு முழிச்சிருச்சு, எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நான் நேராக போய் ரெங்கராசிட்ட சொல்லிடுவேன், நான் உன்னை கட்டிக்கிறேன் அப்படின்னு. பாவம் தெரியுமா, எங்கள் வீட்டில் யார் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கிடலனாலும் சரி புஷ்பா, நான் முடிவு பண்ணது பண்ணது தான். சரி சரி, நல்லது தான், ஏதோ நல்லபடியாக நடந்தால் ரைட்டு தான். சரி சரி, நீ சொல்லவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏ சசி. ஆ என்னல? ஒன்றும் இல்லை, அமுதா சொல்லுது ரெங்கராசு கண்ணு முழிச்சது, ரெங்கராசுகிட்ட போய் நான் நான் சொல்லி சொல்ல போகிறேன் இந்த மாதிரி நானே உன்னை கட்டிக்கிறேன் அப்படின்னு அப்படின்னு அமுதா சொல்லுது. அப்படியா? ஆமாம் சசி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல அமுதா. எவ்வளோ பாவம் தெரியுமா ரெங்கராசு. இரு, டாக்டர் இப்போ வாரா போல, அவியல்கிட்ட கேப்போம் என்ன. ஆ ஆ அந்தா வந்துட்டாவ கேளு. ஆ ஆ டாக்டர், என் அண்ணனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல டாக்டர்? ஐயோ நல்ல வார்த்தை சொல்லுவீங்கன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். எம்மா உன்னை கையெடுத்து கும்பிட்றம்மா, என் கொல தெய்வம்மா நீனு, என் பிள்ளைய எப்படியாவது காப்பாற்றி கொடுத்துருமா. கவலைப்படாதீங்க, எதுக்கு இப்போ எல்லாரும் அழுதுகிட்டு இருக்கிய? நல்ல வேலை கரெக்டான நேரத்தில் தான் தூக்கிட்டு வந்திருக்கிய. இன்னும் கொஞ்ச நேரம் ஆயிருந்தா கூட கண்டிப்பாக அந்த பையனுக்கு உயிருக்கு ஆபத்தாயிருக்கும். இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, இன்னும் கண்ணு தான் முழிக்கலை, மற்றபடி உயிருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கே யார் அவருக்கு ரொம்ப பிடிக்குமோ போய் பேசுங்க. அந்த பையன் தன்னால் முழிச்சாலும் முழிக்கலாம்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. போங்க போய் பேசுங்க. இல்லை அப்படின்னா நாளைக்கு கண்ணு முழிச்சிருவாரு. அப்படியா? எங்கள் அண்ணனுக்கு பிடிச்சவங்க போய் பேசுனா எங்கள் அண்ணன் கண்ணு முழிச்சிருமா? ஆ கண்டிப்பாக முழிச்சிருவாங்க. யாரை பிடிச்சிருக்கோ போய் பேசுங்க. ஆ சரிங்க டாக்டர். ஆனால் எங்கள் அண்ணன் உயிருக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லைல்ல டாக்டர்? எங்கள் அண்ணன் இனிமேல் நல்லா பழையபடி மாறிடுமா? ஆ ஆமாம், பழையபடி உங்கள் அண்ணன் வந்துடுவார். எந்த வித பிரச்சனையும் கிடையவே கிடையாது. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. சரிங்க டாக்டர், நாங்கள் இப்போவே போய் எங்கள் அண்ணனை பார்க்குறோம். ஆ சரி. ஏம்மா என்னடி? ஏம்மா உன்னைய தான் அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும், போய் பார்க்குறியா? அண்ணனை கூப்பிட்றியா? எனக்கு என்னமோ இல்லைம்மா. ஆமாம், எனக்கு நான் சொல்ல வர்றது என்னன்னா, அமுதால போய் பேச சொல்லுவோமா உங்க மைண்ட? அவளையா? ஆ ஆமா, கண்டிப்பா நான் அமுதா வந்திருக்கேன் அப்படின்னு அமுதா பேசுனான்னு வைங்க, உடனே உங்க மையன் கண்ணை திறந்து பாப்பாரு. எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு பாருங்க. அப்படியாத்தா சொல்ற? நிஜமாவே சொல்றேன், நான் சொல்றது உண்மையா நடக்கும், நீங்க வேணா பாருங்க. நானும் அதான் சசி நினைச்சேன். என்ன அமுதா போயிட்டு ரங்கராஜ்ட்ட பேசுறியா? என்ன சசி நானா? ஐயோ நாங்க யாருமே வரல, நீ போயிட்டு பேச அமுதா. நான் மட்டும் எப்படி சசி பேசுறது? ரங்கராசே கண்ணை மூடிட்டு தான் படுத்திருக்கு, போ.
போய் பேசலாமாவா? இப்போ டாக்டர் சொன்னதை கேட்டியா கேட்கலையா? போய் பேசுங்க பிடிச்சவங்கன்னு சொல்லிட்டு தானே போயிருக்காங்க. போய் பேசு அமுதா. ஆ சரி சசி. பாரு அமுதா, போயிட்டு ரெங்கராசு கவலைப்படாத அப்படி இப்படின்னு ஏதாவது பேசு சரியா? பேசுனது முழிக்குதா என்னன்னு நம்ம பார்க்கலாம் என்ன? ஆ சரி புஷ்பா. சரி சரி போ. என்னம்மா அமுதாவை அனுப்புறது உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? இல்லைம்மா, நானும் அதான் நினச்சேன். என் மாவன் அந்த பிள்ளை இந்த பிள்ளை ஆவகத்தில் தான் கண்டிப்பாக இருப்பான். நீங்கள் அந்த பிள்ளையவே போய் பேச சொல்லுங்கள். எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது, பேச சொல்லுங்கள். ஆ சரிங்கம்மா. சரி போ அமுதா.
உண்மையான காதல் என்று ஒன்று உள்ளது. காலம் கடந்து போன பின்பு மண்ணில் வாழ்வது. காலம் எந்த கைப்பிடிக்குள் மாட்டிக்கொண்டது. காதல் என்னை விட்டு விட்டு எங்கு சென்றது? கடவுள் வந்து பூமி மீது வாழும் போதிலும் காதல் தோல்வியாகும் போது சாக தோன்றிடும். காதலின்றி பூமி மீது வாழ நேர்ந்திடும். கொஞ்ச நேரம் கூட நரகம் போல மாறிடும்.
எப்படி பேசுறதுன்னு தெரிலையே. ரெங்கராசு ரெங்கராசு, நான் எப்படி கூப்பிட்டாலும் எந்திரிக்கலையே. நான் அமுதா வந்திருக்கேன். பாரு, கண்ணை திறந்து பாரு. நான் பாட்டுக்கு உன்கிட்ட அன்னைக்கு எதேதோ பேசிட்டு போயிட்டேன். நான் பேசின அடுத்த செகண்டே நீ ஏதேதோ பண்ணிட்ட போல. அப்புறம் எல்லாரும் வந்து சொன்னாங்க இது மாதிரி ரெங்கராசு மருந்து குடிச்சிட்டு இறந்துட்டான் அப்படின்னு. ஆனால் என்னால் நம்பவே முடியல. நானும் அடுத்த செகண்டே போயிட்டு நாம் மட்டும் எதுக்கு உயிரோடு இருக்கணும் அப்படின்னு நான் ஒரு முடிவெடுத்தேன். ஆனால் எல்லாரும் வந்து நீ முண்டிட்ட, ஏதோ முணகுற அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாரும் சேர்த்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி வந்து ஒன்று வச்சுருக்கோம். இங்கே பாரு எங்கராசு, நான் உன்னை அன்னைக்கு பேசுனதெல்லாம் தப்பு தான். நான் உனக்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். எத்தனை வருஷம் ஒரு பையன் பின்னாடி தெரியும் போது நான் அந்த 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 காதலை நான் ஏற்றுக்கணும் தான். ஆனால் நான் பண்ணது தப்பு தான். உனக்கு பெரிய துரோகம் பண்ணியிருக்கேன். நான் நான் பேசுகிறதெல்லாம் உனக்கு கேட்குதா என்னன்னு தெரியல. ஆனால் கேட்டாலும் கேட்கலனாலும் அதுதான் உண்மை. இனிமேலும் நீ டாக்டர் நான் யாராவது பிடிச்சவங்க பேசுனா நீ எழுந்திரிச்சிருவேன்னு சொன்னாங்க. ஆனால் எல்லாரும் உனக்கு என்னதான் பிடிக்கும்னு சொன்னாங்க. அது ஊருக்கே தெரியும் போது எனக்கு மட்டும் ஏன் இன்ன வரைக்கும் தெரியாமல் இருந்துச்சு ரெங்கராசு? இனிமே நான் உன்னை ஏமாற்றணும்னு நினைக்கவே மாட்டேன். கண்டிப்பாக நீ நான் இப்போ பேசுனதை கேட்டுட்டு தான் இருக்கேன்னு எனக்கு தெரியும். ஆனால் நீ பார்க்குறியா என்னன்னு தெரில இப்போது. ஆனால் பிடிச்சவங்க பேசுனா எழுந்திரிச்சிருவேன்னு சொன்னேன். நான் இப்போ சொன்னதெல்லாம் பொய்ன்னு மட்டும் நினைக்காத, நூற்றுக்கு நூறு உண்மை. இப்போ தான் உன்னை பற்றி எனக்கு புரியுது. நமக்கு நம்ம ஒருத்தவங்கள பிடிக்கிறத விட நம்மளை யாருக்காவது ரொம்ப பிடிச்சா அதுதான் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க எல்லாரும். அதே மாதிரி எனக்கு பிடிச்சதை விட என்ன தான் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால எனக்கு பிடிக்கணும்ல.
உன்னை இப்போதான் ரொம்ப பிடிக்குது ரெங்கராசு. இவ்வளோ நேரம் உன்கிட்ட பேசுகிறேன், இன்னுமா உனக்கு கேட்காம இருக்கு? என்னை கண்ணை திறந்து பாரு. ரெங்கராசு, கண்ணு முழிச்சிட்டியா?
அமுதா.
நான் பேசுனதெல்லாம் உனக்கு கேட்டுச்சா ரெங்கராசு? கேட்டு கேட்டுட்டு தான் படுத்திருந்தியா நீ? கேட்டுச்சா கேட்கலையா?
கேட்டுச்சு அமுதா, கேட்டுச்சு. இந்த நாளுக்காக நான் எவ்வளோ நாள் வெயிட் பண்ணி தெரியுமா? ஆனால் ஏதோ கடவுள் புண்ணியத்தில் திரும்பி எனக்கு உயிர் கொடுத்துருச்சு. இல்லைன்னா இந்நேரம் என்னை எரிச்சிருப்பாங்க, இல்லைன்னா புதைச்சிருப்பாங்க. நல்ல வேளை நீயும் நானும் சேரணும்னு கடவுள் எழுதி வச்சிருப்பாரு போல அமுதா. நான் இப்படி உயிரை பணையம் வச்சுதான் என்ன உனக்கு பிடிக்குமா? சொல் அமுதா.
இப்போதான் ரெங்கராசு உன்னோட காதலே எனக்கு புரியுது. நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன்.
அழுகாத, நீ அழுதா என்னால் தாங்க முடியாது அமுதா, அழாத.
இப்போதான் எனக்கு உயிரே வந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு செகண்ட் ஒன்றுக்கு இப்படி ஆனது எனக்கு தெரிஞ்சு நான் நேரம் போயிருப்பேன் தெரியுமா?
ஐயோ, அப்படி மட்டும் சொல்லாத அமுதா, அப்படி மட்டும் சொல்லாத. அந்த மாதிரியெல்லாம் என்னால் கேட்க கூட தெம்பு இல்லை.
சரி, அதான் எதுவுமே நடக்கலைல்ல, இனி நம்ம சந்தோஷமா இருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஜென்மங்கள் ஒன்றாக நாம் சேரனும். கண்ணே நான் காணும் ஆகாயம் நீயாகணும். என்றும் ஓயாது ஓயாது உன் ஞாபகம், நாளும் உன் பார்வைதானே என் சூரியோதயம். அன்பே நீ இல்லையே இங்கு நான் இல்லையே, நெஞ்சம் உன்னாலயம், நீ என் உயிரோவியம். சொர்க்கமே வா, செல்வமே வா, ஜீவனே நீ வா.